அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நெய்யை உருக்கும் போது நல்லா வாசத்துக்காக சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருட்கள். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்டில் செஞ்ச நெய் தான் நான் எடுத்திருக்கேங்க. என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் அந்த கடையில் வாங்கின வாசத்துக்கு ஈடாகாது. ஆனால் கடையில் வாங்குறதோட இன்னும் சூப்பராக ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொல்கிற பொருட்களை நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நெய் ரொம்ப வாசமாக மணமாக ருசியாகவும் இருக்குங்க. நான் வீட்டில் செஞ்ச அரை லிட்டர் நெய் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கட்டியாக இருந்துச்சுங்க. நல்லா அதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா உருக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி புகை வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சூட்டோட நம்ம முக்கியமான அஞ்சு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த அஞ்சு பொருள் சேர்த்தாதாங்க நல்லா வாசமாக மணமாக இருக்கும். அது என்னென்ன பொருள்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, இலை முருங்கைக்கீரையாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அஞ்சு பொருளையும் உருக்குன நெய்யில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண உடனே அதை மூடி போட்டுருங்க உடனே. ஏன்னா அந்த பொருள் சேர்த்த உடனே நம்ம மேலே தெறிக்க ஆரம்பிக்குங்க. அதுக்காக தான் மூடுறது. நம்ம ஆல்ரெடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம், இருந்தாலும் அது தெறிக்க தான் ஆரம்பிக்கும். அதனால் நம்ம மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா மணமாக வாசமாக இருக்குங்க. அந்த சலசலப்பெல்லாம் நின்ற உடனே இப்போ நம்ம மூடி எடுத்துட்டு நல்லா ஒன்னோட ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் திறந்த மணிக்கே ஆற வைங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமும் ஆறும். ஏன்னா இல்லைன்னா அந்த ஆவி தண்ணியெலாம் பட்டு சீக்கிரம் கெட்டு போயிடும் நெய். திறந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சிங்க எனக்கு. இதை ஆறுனதை ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி இதை வீட்டில் உருக்குன நெய்யின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சுத்தமாக வலித்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இந்த கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இது ஒரு மாதம் ஆனாலும் கெடவும் கெடாது. நல்லா வாசமாக மணமாக ருசியாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கினதோட ஒரு படி கூடவே டேஸ்ட்டாக ருசியாக மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.